அம்மா பிறந்தவர் துறையூர். அங்க போயிட்டு பார்த்தா இந்த பசங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, இந்த பொங்கல் திருவிழா களிமண்லாம் ஊட்டிட்டு தட்டுறானுங்க. தட்டினா என்ன ஆகுது? அது அம்மிக்கல். தட்டினா அம்மிக்கல். அப்புறம் ஒருத்தன் உருட்டுனா அந்த ஒரு புளியை போட்டா அது என்னன்னா ஆட்டுக்கல். தட்டினா அம்மிக்கல், உருட்டுனா ஆட்டுக்கல். அப்புறம் அதை ஒரு உருட்டி அதுக்கு ஒரு கைப்பிடியில விளக்கமாறு குச்சியை உடைச்சி ஆட்டுக்கல், அம்மிக்கல்,
நாங்களாம் சின்ன பிள்ளைங்கள செஞ்சோம். மாட்டு வண்டி, ஆட்டுக்கல், அம்மிக்கல் எல்லாம்
அப்படியெல்லாம் செய்யும் போதுதான் நான் என்ன பண்ணுனேன், மாட்டு வண்டியும் செய்வாங்க. மாட்டு வண்டி மட்டும் இப்படி சாஞ்சி நிற்கும். அதுவும் செய்வாங்க. சக்கரம்லாம் ரொம்ப அழகா இருக்கும்.
சக்கரமெல்லாம் வச்சு
மாடு வேணும். மாடு வேணும்ல, பெரிய வேலை.
மூக்கணை. மூக்கணை எல்லாமே வச்சு வண்டி எப்படி இருக்குமோ அதே மாதிரியே.
அப்ப இவங்க ஆட்டுக்கல் அம்மிக்கல் செய்யும்போது நான் என்ன பண்றேன், ஆடு மாடு இதெல்லாம் செய்யறேன்.
மாடு செஞ்சு மாடு செஞ்சு.
என்ன செய்யறேன்? ஆட்டுக்கல் அம்மிக்கல் செய்யும் போது நான் என்ன பண்றேன், ஆடு மாடு. அந்த ஆடு மாடை செஞ்சு கொண்டு போய் வெயில்ல வைக்கிற காயத்துக்கு, அந்த வெயில்ல வச்சப்போ அது காயல, அந்த நிழல் விழுந்து இது பார்த்தா ஒரு முழு பெரிய காளை மாடு மாதிரியே இருக்கும். இப்போ அப்படியே பார்த்து எனக்கு பிரமிச்சிட்டேன். நல்லா போக்கஸ் ஆகுது. என்னது, அந்த நிழல் வந்து அவ்வளவு அழகா தத்ரூபமா மாடு பார்க்க ரொம்ப ஆர்வம் வந்துருச்சு. அப்ப வந்து நம்ம திருப்பி போய் ஒரு
யார் பேசுறேன்னா ஏஞ்சி வெளில போ.
பேசாதீங்க.
நைன்த்து.
என்ன பேசுற?
என்ன? முன்னாடி தள்ளி உட்காரு, கேப் விட்டு உட்காரு. கேப் விட்டு உட்காருமா ஆர்த்தி.
உங்களுக்கு பேசணும்னு ஆர்வப்பட்டா என்கிட்ட பேசணும், நீங்களே பேசிக்கூடாது, சரியா? பாருங்க, இப்ப என்ன வந்திருக்கு? இது வெறும் எலியா இது?
எவ்வளவு பெரிய ஏரியா இருக்கு?
சுண்டெலியா இது? பெருச்சாளி. இப்ப நான் எங்கெங்க கம்மியா இருக்கோ சரக்கு சேர்க்கிறேன், தெரியுதா? இப்ப இவ்வளவு நேரம் உங்க பார்வைக்கு தான் இது உருவாகிட்டு இருக்கு. நான் எங்க இருந்தேன்? அந்த பக்கம் இருந்தேன். உங்கள்ட்ட பார்த்து கதை பேசிக்கிட்டே ஒரு பெருச்சாளியை கொண்டு வந்து வலையில மாட்டிக்கிச்சு. ஒரு பெருச்சாளி எப்படி மாட்டிக்கிச்சு? இப்பதான் நேருக்கு வந்திருக்கேன். ஏன் நேர்ல வந்தேன்னா, இப்ப கொஞ்சம் சில்லறை வேலை பார்க்கணும். என்ன வேலை பார்க்கணும்? இப்ப இதுக்கு எந்த கருவியாவது நான் கையில எடுத்தனா? எடுத்தனா? கையிலே தானே பண்ணேன். இப்ப வேற வழி இல்ல, கருவி எடுத்தே ஆகணும். எனக்கு யாராவது ஒரு பென்சில் கொடுங்க.
இல்ல,
பென்சில் கொடு.
அவன் யோசிக்கிறான், எவனா புள்ள விட்டு உட்காந்துருக்கான்.
ஒரு விளக்கமாறு தூக்கிட்டு வரியா? விளக்கமாறு தூக்கிட்டு வா.
குச்சி, சீவுடா. விளக்கமாறு சீவு ஒண்ணு.
இல்ல, இல்ல, அப்படியே கட்டையோட தூக்கிட்டு வா.
சரி, இதான் நெரிச்ச பிள்ளைங்க புரிஞ்சுச்சப்பா. ஏய், இதுலடா.
விளக்கமாறே தூக்கிட்டு வா அப்படியே. முழு விளக்கமாறு தூக்கிட்டு வா. இப்ப சிற்ப வேலையும் உங்களுக்கு சுருக்க கத்து கொடுத்தாச்சு. மணி என்ன?
மணி
4:30, 3:30. 3:30. சரி. முடிச்சுக்குவோம், பயிற்சி முடிச்சுக்குவோம். இப்ப சிற்பி புலிமுருகனுக்கு அடுத்தது யார் வராங்க? புலவர். அவர் பேர் என்ன? புலவர் பேர் என்ன? ஆ? முருகானந்தம். முதல்ல ஓவிய பயிற்சி கொடுத்தாருல, அவர் ஆர்டிஸ்ட் ஆதி, சிற்பம் செஞ்சவர் சிற்பி புலிமுருகன். தலைப்பு என்ன? ஊமையும் குருடும் செவிடும் என்று ஊனமடைந்தீர் உண்மைக்கு முன். அதில் ஆமையும் முயலுமாய் போட்டி என்ன, ஆடும் அனைவரும் பொம்மைகள் தான். தீமையும் பாவமும் செய்து வந்தே தீர்த்து மகிழ்ந்தீர் ஆசையைத்தான். அதில் சாமியும் பூதமும் வேண்டி என்ன, சாகும் அனைவரும் பாவிகள் தான். நாணயம் செத்தது வார்த்தைகளில் நாகமாய் தீண்டிய நாக்குகளால். அதில் வானையும் பூமியும் தந்து என்ன, வாரி இறைக்கும் வாக்குகளால். கீதையும் வேதமும் சொல்வதென்ன, ஈகையும் கருணையும் அன்பையும் தான். இன்று பாதையும் மாரியும் சேர்ப்பதென்ன, பாவ கணக்கினில் பங்கையும் தான். கூனையும் குருடையும் நீக்கிவிட்டார், கூழையும் இன்றியே கிறிஸ்துவும் தான். இன்று மானத்தை விற்று பிடுங்குது பார், மாமிச மிருகமாய் மருத்துவம் தான். ஊதியம் மறுமையில் உண்டு என்று போதிக்கும் நபிகளின் நன்மறைதான். அந்த சேதியை மறந்ததில் மானுடத்தை சேதப்படுத்துது வன்முறைதான். காந்தியும் புத்தனும் அகிம்சை வழி காட்டியே சென்றார் அன்றைக்குத்தான். ஏனோ வேங்கையாய் மானுடம் மாறிக்கொண்டு வேட்டையும் ஆடுது இன்றைக்குத்தான். ஏந்திய ஆயுதம் அத்தனையும் ஏங்கி கிடக்குது சண்டைக்குத்தான். இனி சாந்தமாய் மாறியே மண்ணுலகில் சாந்தி கிடைப்பது என்றைக்குத்தான்.
இப்படி.
ஆ.